அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பு இந்த பா வீடியோவில் ஆறு ஏழு எட்டு திறன் பயிற்சி புத்தகத்தில் பின்னங்கள் பாடத்திற்குண்டான விடைகள். படத்தில் நிழல் நிழலிடப்பட்ட பகுதியை குறிக்கும் பின்னம் என்னென்னா ரெண்டுக்கு நிழலிட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு மேலே வரும், மொத்தம் வந்து கீழே வரும். இதில் வந்து மேலே இருக்கிற தொகுதி, கீழே இருக்கிறது பகுதி, அதனால் ஐந்து தொகுதி, ஏழு என்பது பகுதி. அடுத்ததாக ஒரு பின்னத்தில் தொகுதி பகுதியை விட சிறியதாக இருந்தால் அது தகு பின்னம். அதாவது தொகுதிங்கிறது தொப்பி, தொப்பின்னா மேலே இருக்கிறது, மேலே இருக்கிறது சிறியதாக இருக்கும்போது கீழே பகுதி, பகுதிங்கிறது பாதம், பாதம்னா அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். கீழே இருக்கிறது பெரியதாக இருக்கும் பொழுது அது வந்து தகு பின்னமாக இருக்கும். அடுத்ததான் படத்தின் நிழலிடப்படாத பகுதி. நிழலிடப்படாதனா ஒரு பகுதி தான் கலர் அடிக்காமல் இருக்குது. அப்போ ஒன்று மொத்தம் வந்து நாலு, ஒன்று பை நாலு. இங்கே போன கேள்விக்கு மாதிரி அப்படியே ஆப்போசிட்டு. ஒரு பின்னத்தில் தொகுதி பகுதியை விட பெரியதாக இருந்தால், தொகுதின்னா தொப்பி, அதாவது தொகுதினா மேலே இருக்கிறது, மேலே இருக்கிறது பெரியதாக இருந்தால் அது வந்து தகா பின்னம். அதாவது தொகுதி வந்து பகுதியை பெருசாக இருந்தால் தகா பின்னம்னு சொல்லுவோம். இது வந்து மூணாவது இருக்கிறது வந்து கலப்பு பின்னம். ஒரு முழு எண்ணும் ஒரு தகா தகு பின்னம் சேர்ந்தது, அது என்னது? கலப்பு பின்னம். அடுத்து வந்து தகு பின்னங்களை வட்டமிடுகை தான் பார்த்தோம். தொகுதி தொப்பி, அதாவது மேலே இருக்கிறது சிறியதாகவும் கீழே இருக்கிறது பெரியதாகவும் இருந்தால் அது தகு பின்னம். இரண்டாவது கேள்வி அப்படியே எதிராக வரும். அதாவது மேலே இருக்கிறது தொகுதி, தொகுதி வந்து பெரியதாகவும் கீழே இருக்கிறது பகுதி, பகுதி வந்து சிறியதாகவும் வந்தால் அது வந்து தகா பின்னம்னு சொல்லுவோம் இரண்டாவது இருக்கிறதுல. மூணு வந்து ஏழை ப ஏ பகுதியாக பகுதி ஏழை கொண்ட ஒரு தகு பின்னமும் தகா பின்னமும் எழுதுங்கன்னா ரெண்டுலேயுமே பகுதி ஏழு வரணும். இப்போ தகு பின்னம் எழுதணும். தகு பின்னம்னா தொகுதி மேலே இருக்கிறது சிறியதாக எழுதணும், மூணு பை ஏழு, எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். தகா பின்னம்னா ஒன்பது பை ஏழு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். அது இன்னும் அது அடுத்தடுத்த பாடங்களுக்கு வீடியோ வேணும்னா வேண்டும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.